السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذي فرض عليك القرآن لرادوك إلى معاد. وقال نبينا عليهم الصلاة والسلام: ألا وأعلمك كلمات تقولينهن عند الكرب: الله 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 ربي لا نشرك به شيئا، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் நல்லுள்ளங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலகத்தினுடைய நியதிகளை தக்தீர் என்கின்ற விதிகளை கொண்டு அல்லாஹ் எதை எழுதி வைத்திருக்கிறானோ அதை மட்டுமே நாம் அனுபவிக்கக்கூடிய வகையில்தான் இந்த துன்யாவை அல்லாஹ் படைத்திருக்கிறான். தக்தீர் என்கின்ற விதி என்பதை அல்லாஹ் எதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறானோ அதிலிருந்து சில மாற்றங்களை அல்லாஹ் உருவாக்குவது என்பது துஆ என்கின்ற ஒன்றை கொண்டு அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஹதீஸிலே இன்னும் சில ஹதீஸ்களில் தர்மத்தை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய விதிகளை மாற்றி அமைக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். துஆ, இரண்டாவது சதக்கா. அஸ்ஸதகத்து ரத்துல் கலா வல் பலா என்று ஹதீஸிலே வரும்.
சதக்கா என்பது நம்மை நோக்கி வரக்கூடிய சோதனைகளை மாற்றி தரக்கூடிய அழகான வழியை உருவாக்கி தரும் என்று ஹதீஸிலே வருகிறது. பெருமக்களே, துன்யாவிலே ஒருவன் மகிழ்வோடு வாழ்வதை கொண்டு மட்டுமே எல்லாவற்றையும் அடைந்துவிடும் என்கின்ற அந்த முடமான சிந்தனையை இட்டு முஸ்லிம்கள் வெளியே வர வேண்டும். அதே போன்று கவலையோடு வாழக்கூடிய வாழ்க்கை தான் நம்மை சேர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே கவலையிலிருந்து வெளியவே வர முடியாது என்கின்ற அந்த மாட்சிமையை விட்டும் கொஞ்சம் முஸ்லிம்கள் வெளியே வர வேண்டும். பெரும்பாலும் இன்று எல்லோரிடமும் நிறைய நல்ல குணங்கள் இருக்கிறது. வாரி வழங்கும் குணம் அதிகமான பேரிடம் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்து செய்வானாக. தொழுவார்கள், தொழுகக்கூடிய குணம். நோன்பு நோற்பதில் அவர்களை மிஞ்சுவதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நல்ல குணங்கள், பெற்றோரை கவனிக்கக்கூடிய குணம், மஸ்ஜிதுகளுக்கும் மதரசாக்களுக்கும் வாரி வழங்கக்கூடிய நல்ல குணங்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்கிறார்கள். ஆனால் பொறுமையோடு இருக்கிற இடங்களில் எல்லாம் தவறளித்து விடுகிறார்கள். பொறுமை என்கின்ற அந்த குணத்தை விட்டு கொஞ்சம் தூரமாகி விடுகிறார்கள். பொறுமை எவ்வளவு பெரிய பெருமையை தரும் என்பதை மறந்து வாழக்கூடியவர்களை பார்க்கிறோம். நான் ஏன் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்ற கேள்வி, இதற்கு மேலும் நான் பொறுமையோடு இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வி. ஆம், பொறுமை என்பதே என்ன தெரியுமா? முதலில் பொறுமையாக இருக்க வேண்டும், கடைசி வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும். ஹதீஸிலே வரும், அஸ்ஸப்ரு இன்த ஸதமத்தில் ஊலா என்று ஹதீஸ் வருகிறது. பொறுமைனா என்னன்னு கேட்டாங்க சஹாபாக்கள். பொறுமைனா நாங்க எப்படி பொறுமையாக இருக்கிறது? எது கிடைச்சாலும் பரவாயில்லை அப்படியே நாங்கள் வாழ்கிறோமே, அது பொறுமையா? பரவாயில்லை, இதுதான் எங்களுக்கு விதிக்கப்பட்டு இருக்கிறது, இதை நாங்கள் அனுபவித்துக் கொண்டு சகித்துக் கொண்டே வாழ்ந்து மறந்து போய்விடுகிறோமே, இது பொறுமையா? இல்லை. பொறுமைனா என்ன? அஸ்ஸப்ரு இந்த சதமத்தில் ஊலா ஹதீஸ் சொல்லுகிறது. பொறுமை என்பது வரக்கூடிய பிரச்சனை எதுவோ, அது இழப்போ அல்லது துன்பமோ அல்லது துயரமோ அல்லது ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு மன நெருடல், நம்மிடமிருந்து ஏதோ பிரிந்து போனது, எந்த ஒன்றோ நமக்கு ஏற்படுகிற துக்கத்தினுடைய ஆரம்ப நிலையில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்விடம் முறையிட்டு கொண்டு இறைவா இது உனக்காக நான் பொறுமையாக இருந்து கொள்கிறேன், ஆரம்ப நிலை, கஷ்டத்தினுடைய துவக்கத்தினுடைய துன்பத்தினுடைய துவக்கத்திலே இருக்கக்கூடிய முதல் நிலை தான் சதமா என்று சொல்வார்கள். முதல் நிலை. அந்த முதல் நிலையில பொறுமையாக இருப்பதற்கு பேர் பொறுமை. இந்த பொறுமைக்குத்தான் கூலி கிடைக்கும். இந்த பொறுமைக்குத்தான் அல்லாஹ் நிறைய பாதைகளை விரித்து கொடுக்கிறான். ஒருத்தர் பொறுமையாக இருக்கிறார், எதனால பொறுமையாக இருக்கிறாருன்னா, அதற்கு மேல அதை நம்மளால செய்திட முடியாது, அதனால அமைதியாக இருக்கிறார். அமைதியாக இருந்து விட்டவருக்கு பேர் பொறுமை அல்ல. சலித்து விட்டு வாழ்க்கையை கடந்து விட்டு செல்பவர் பேர் அல்ல பொறுமை. நம்மிடம் எல்லாம் இருக்கும், விலை கொடுத்து வாங்கிவிட முடியும், நம்மிடம் பலம் இருக்கும், அடித்து பிடுங்கி அதை சரியாக மாற்றிவிடவும் முடியும். எல்லா பலமும் இருந்து, எல்லா சக்தியும் இருந்து, எல்லா வல்லமையும் இருந்தும் கூட பரவாயில்லை, நான் அல்லாஹ்விற்காக நான் இதை சகித்துக் கொள்கிறேன் என்று கடந்து போவதற்கிறதே, இதற்கு பெயர்தான் பொறுமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒருத்தவங்க கேட்பாங்க, ரொம்ப வீரர் யார் என்று கேட்பார்கள். எல்லாரும் ஒவ்வொரு சஹாபாக்களும் நம்மை சொல்வார்கள், நம்மை சொல்வார்கள், போரிலே கலந்தவர்களை சொல்வார்கள், வீரத்திலே அதிகமான எதிரிகளை கடந்தவர்களை சொல்வார்கள். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ ஷதீது இன்த சுர்ஆ. ரசூலுல்லாஹுடைய வார்த்தை இது. லைஸ ஷதீது இன்த சுர்ஆ. ஒருவன் படையை மீண்டு உள்ளே சென்று வாளால் எல்லாவற்றையும் தகர்த்து விட்டு சென்று கொண்டிருப்பவன் அல்ல வீரன், அவன் வீரன் அல்ல. நம்மிடம் வீரன் யார் தெரியுமா? ஐநம சதீத் யக்திபு நஃப்ஸஹு இன்தல் கதப். கோபம் வருகிறது, குடும்பத்தில் ஒரு கோபம் வருகிறது, உறவுகளில் கோபம் வருகிறது, நட்பு பழக்க வழக்கங்களில் கோபம் வருகிறது, தொழில் துறைகளில் நமக்கான போட்டியாளர்கள் கோபம் வருகிறது. லைஸ ஷதீத் இன்த சுர்ஆ இன்னம ஷதீத் யக்திபு நஃப்ஸஹு இன்தல் கதப். கோபத்தின் நேரத்தில் தன்னுடைய நஃப்ஸை, தன்னுடைய உள்ளத்தை அடைத்துக் கொள்கிறானே அவன்தான் வீரன். அவ்வளவு சீக்கிரம் அடைத்திட முடியாது. நிறைய பேர் கவலைப்படுவது உண்டு. பிரிந்ததற்கு பின்னால், பகை ஏற்பட்டதற்கு பின்னால், நான் அப்படி செய்திருக்கலாமே, நான் இந்த வார்த்தையை விடாமல் இருந்திருந்தால் இத்தனை வருடங்கள் நாங்கள் பேசாமல் இருந்திருக்க மாட்டோம் என்று சொல்வார்கள். சில வார்த்தையை நான் விட்டு விட்டேன். சில பேரு அந்த மாதிரி கோப நேரத்தில பணத்தை தூக்கி வீசுவது, தாய் என்றும் கூட பார்க்காமல் சொற்களை, தவறான வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்வது, சகோதரிகளிடம் பயன்படுத்திக் கொள்வது. சில சமயங்கள் பெண்கள், தாய்மார்கள், சகோதரிகள் கணவன் என்று கூட பார்க்காமல், தந்தை என்று கூட பார்க்காமல் கேவலமான வார்த்தைகளை, அருவருப்பான வார்த்தைகளை, கண்ணியமில்லாத வார்த்தைகளை பயன்படுத்திக் கொள்வது. இந்த மாதிரி நேரங்கள்ல இது எல்லாம் அடக்கிக் கொள்வது. இந்த மாதிரி நேரங்களில் எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுமையான வார்த்தைகளை, முடிந்தால் மௌனமாக இருந்து விடுவது. பெருமக்களே, அற்புதமான ஒரு ஆயுதம் என்பது மௌனம்.
சையதனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரம் வேலைகளுக்காக, பல வேலைகள் உண்டு அவர்களுக்கு, வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல யூதர்களுக்கும் கூட சாதிக்கு அமீனாக இருந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குஃபார்கள் முஷ்ரிக்குகள் எல்லோரும் ரசூலிடம் வந்து நீதம் கேட்பார்கள். பல வேலை ஜோலிகளாக வீட்டிலிருந்து வெளியே கிளம்புகிற அந்த நேரம் அது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ரசூலிடம் போய் முறையிடுகிறார்கள். சின்ன வயது இல்லையா, சிறிய வயது. யா ரசூலல்லாஹ், தலை வலிக்கிறது நாயகமே. அலம்ம ரஅசி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ் அலம்ம ரஅசி, பெருமானாரே எனக்கு அல்லாஹ்வின் தூதரே எனக்கு தலை வலிக்கிறது என்று சொல்கிறார்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் துஆ செய்கிறேன், உங்கள் தலைவலி சரியாகும் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் அந்த உள்ளே இருக்கிற அந்த வலியை பொருட்படுத்திக் கொள்ள முடியவில்லை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால். யா ரசூலல்லாஹ், என் தலை வலிக்கிறது என்று நான் சொல்கிறேன். ஜுப்பாவை மாட்டி வெளியே செல்பவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டு கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் லேசாக்கி விடுவான், வலியை குறைத்து விடுவான். நான் தலைவலிக்கிறது என்று சொல்கிறேன், நீங்கள் கிளம்பி செல்கிறீர்களே. ஒவ்வொரு வீட்டிலையும் நடக்கிறது தானே. அவ்வளவு நேரம் இருக்கும் பொழுது நம்மிடம் எதுவும் பேச மாட்டார்கள். அவ்வளவு நேரம் நம்மளுடைய பணிகள் அவர்களுடைய பணிகள் இருக்கும் பொழுது எதையும் முறையிட மாட்டார்கள். நாம கிளம்பும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை, நமக்கு ஏற்படக்கூடிய அந்த வார்த்தையை இங்கு குரு ரசூலினுடைய குடும்பத்தில் அந்த வீட்டிலே நடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கட்டத்திற்கு மேல ஒரு பாக்கியமான ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. ஆயிஷா, இந்த தலைவலியினால எதுவும் ஆகாது, அப்படி தலைவலியால ஏதாவது ஒண்ணு ஆகி போயிருந்தால் என் கையாலவே நான் உங்களுக்கு நல்லபடியாக செய்து விடுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விடுவார்கள், வார்த்தையை சொல்வார்கள் ஆறுதலுக்கு. ரசூலினுடைய கரம் பிடித்து இறுதி முடிவில் நம்மளுடைய உடம்பு படுவது என்பது பெரும் பாக்கியம். இந்த பாக்கியத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் பெண் இல்லையா, தாய்குலம் இல்லையா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ஓஹோ, என்னை அடக்கிவிட்டு இன்னொரு திருமணம் முடிக்கலாம் என்று உங்களுக்கு நாட்டமோ என்று வார்த்தை விடுவார்கள். கோபத்தினுடைய உச்சியிலே ஆ என்னை முடிச்சிட்டு இன்னொரு திருமணம் முடிக்கலாமா என்று நினைக்கிறார்கள். இந்த நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த நிலை என்ன? நம்மிடம் இப்படி யாராவது ஏதாவது ஒண்ணு சொன்னா நம்மளுடைய நிலை என்ன? நம்மாலாக இருந்திருந்தால் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் நன்றாகத்தானே இருக்கும் என்று சொல்லி விடுவோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தை ஏற்படுத்தவோ இல்லை அப்படி ஏதாவது அங்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்தவோ இருவருக்கும் மத்தியிலே பேச்சுவார்த்தை முட்டுவதற்கெல்லாம் எந்த இடமும் கொடுக்கவில்லை. ஹதீஸிலே வருகிறது, ஃபசகத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனமாகவே திரும்பினார்கள் என்று ஹதீஸ். அவ்வளவுதான். அதற்கு மேல ஆயிஷா அம்மாவும் எதுவும் கேட்கவில்லை. அதற்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதுவும் பேசவில்லை. அடுத்து வீடு திரும்பியதற்கு பின்னால அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதை போன்று அந்த வீடும் இல்லை. இவ்வளவுதான் பெருமக்களே.
நம்மிடம் யாராவது கோபத்திலே யாராவது பேசுகிறார்கள் என்றால் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், கோபத்திலிருந்து வரக்கூடிய எந்த வார்த்தையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கோபத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பைத்தியக்காரனிடம் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளுக்கு சமம். இதுதான் முஸ்லிம் ஷரியத் சொல்கிறது. கோபத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒருவன் எந்த பைத்தியம், ஒருவன் மது அருந்தி விட்டால் எப்படி பேசுவானோ அது போன்று பேசக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தையை நேரத்தில் நாமும் அவர்களுக்கு சரிக்கு சமமாக நாம் எதையும் சொல்லிவிடக் கூடாது. ஹதீஸிலே வருகிறது. எனவே பெருமக்களே, எந்த விதத்திலும் எங்க ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்மிடம் இருந்து பொறுமையை வெளிப்படுத்துங்கள். அது உங்களை உயர்த்து கொண்டே போகும். நீங்கள் கோபத்தை வெளிக்காட்டும் பொழுது நம்மை கெட்டவர்களாக அந்த இடத்தில் காட்டும். அதுதான் நமக்கு முன்னால் இருப்பவர்களுக்கு நாட்டமும் கூட. அவர்களுக்கு அந்த அவகாசத்தை கொடுக்காதீர்கள். நம்மை கோபப்படுத்துகிற சந்தர்ப்பங்கள் எங்கெல்லாம் வருகிறதோ அங்கெல்லாம் அந்த அவகாசத்தை கொடுங்கள். இது வாழ்கிற சமகாலத்தில் நமக்கு யாரேனும் கோபத்தை மேற்கொண்டால் நாம் நடைபெற்று செய்ய வேண்டிய முக்கியமான இஸ்லாமிய சிகிச்சையில் இது மிக முக்கியமான சிகிச்சை. பொறுமையோடு கையாண்டு போக வேண்டும். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சில நேரங்களிலே நம்மளை அறியாமல் நம்மளிடம் இருக்கக்கூடிய மனக்கவலைகளை உடைப்பதற்கு சில அழகான மருத்துவம் ஷரீஅத் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. உலகத்திலே யாருக்குமே மன கஷ்டம் இல்லாமல் இல்லை. ஏராளமான பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. நாம நினைத்துக் கொள்கிறோம், பார்த்து கொள்கிற வகையில் அவரை மாதிரி இருந்திருந்தா கொஞ்சம் நன்றாக இருந்திருக்குமே, அந்த வீட்டுல பெண் எடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்கலாமே, இப்படி எல்லாம் பேசுகிறார்கள் இல்லையா? அந்த ஆபீஸ்ல வேலை நடத்திருக்கு, இந்த ஆபீஸ்ல எனக்கு கிடைச்சிருக்கு, அந்த ஆபீஸ்ல கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, சரக்கை இவரிடம் நான் கைமாற்றி விட்டேன், அந்த ஆள்கிட்ட கைமாற்றி இருந்தால் என் பிசினஸ் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கும். எத்தனையோ விஷயங்கள். இவனை போய் வேலைக்காரனா வச்சிருக்கிறோம், ஒரு நல்ல வேலைக்காரனாக அமைந்திருந்தால் இன்னும் நன்றா. நாம இருக்கிற ஒரு விஷயத்தை இன்னொன்றின் மீது ஒரு பிரச்சனையை நாம் சமாளிப்பதற்கு மற்றொன்றை நாடுகிறோம் இல்லையா? இப்படி பிரச்சனைகளை நாடுவது ஷரியத் அழகான தீர்வு கொடுக்கிறது. அப்படி நாடாதே என்று சொல்கிறது. புதுசா ஒரு விஷயத்தை நம்ம அறிமுகப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். அது ஆரோக்கியமான பாதையில் இருந்தால் பரவாயில்லை. நமக்காக, நம்மளுடைய மகிழ்ச்சிக்காக புதிதாக என்று ஒன்றை நீங்கள் கொண்டு வராதீர்கள். இந்த பிரச்சனை எங்க போய் முடிகிறது தெரியுமா? வாழ்கிற நன்மக்கள், நல்ல இல்லற தம்பதிகள் கூட எனக்கு இவனை பிடிக்கல மாத்திக்கலாம், ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ல போறாங்க. இறைவன் ஒருவனுக்கு ஒரு அழகான அவகாசத்தை கொடுத்தான். நீ என்ன கேட்டாலும் உனக்கு தந்து விடுகிறேன், ஆனால் அதிகாலை பொழுதுல அந்த ஒரு நேரம் மட்டும்தான். உன் பிரச்சனை என்ன கொண்டு வா, என்ன வேணாலும் தந்துடுறேன். ஆனா ஒண்ணு என்னன்னா, பிரச்சனையை எடுத்துருவேன், ஆனா பிரச்சனையை இல்லாமல் எல்லாம் வாழ வைக்க மாட்டேன். பிரச்சனை என்பதை துன்பம் என்பதை கொஞ்சமாவது ஒன்று இருக்கும், உன் முதுகுல இருக்கும். இவன் ஏதோ ஒண்ணு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு என்று நினைத்து கொண்டு கிளம்பினார். ஏதோ நம்ம பிரச்சனையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி இருக்கிற கம்மியா இருக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரலான்ட்டு. அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, அலுவலகத்தில் பிரச்சனை, வாகனத்தில் பிரச்சனை, போற இடத்துல பிரச்சனை, எங்கெல்லாம் இருக்கிறோமோ அங்கெல்லாம் பிரச்சனை, எல்லாத்தையும் சுமந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொஞ்சம் கம்மியான பிரச்சனையை கொண்டு வந்து விடலாம் என்று போய்விட்டார். அங்க போய் நின்று பார்த்த பிறகுதான் தெரிகிறது, பிரச்சனைகளை குவியலாக ஒவ்வொருத்தரும் எடுத்து வந்து நிற்கிறார். வந்தவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. பார்த்த மாத்திரத்திலேயே இவன் ஒரு முடிவுக்கு வந்து விட்டான். இறைவா, இந்த பிரச்சனையே எனக்கு போதும் அப்படின்னு திரும்பிட்டான். ஏன் தெரியுமா? பிரச்சனை பெருசா இருப்பது என்பது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையாவது எனக்குள் இருக்கிற நான் சமாளிக்கிற அன்றாட பிரச்சனைகள் நிறைய உண்டு. என்னுடைய மனைவியாக மனைவி குடும்பத்துடைய விஷயத்தில், அல்லது மனைவிக்கும் என்னுடைய தாயாருக்கும் மத்தியில விஷயத்திலோ, அல்லது அங்கே இருக்கக்கூடிய வியாபார தலங்களிலோ, தொழில் தலங்களிலோ, உலக விஷயங்களிலோ, ஏதோ ஒன்று, பிள்ளைகள் விஷயத்தில் அல்லது பிள்ளை என்கின்ற பிரச்சனைகளோ, எத்தனை எத்தனை கவலைகள். இந்த பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை, நான் இதை எப்படி சமாளிக்கணுங்கிற ரூட் எல்லாம் ஏற்கனவே நான் ஆல்மோஸ்ட் போட்டு வச்சுட்டேன். ஆனா அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாம் எனக்கு தெரியாத பிரச்சனை. அது எந்த ரூட்ல எந்த மாயத்துல என்னென்ன வருமோ என்றெல்லாம் எனக்கு தெரியல. இருக்கிற பிரச்சனை போதும் என்று திரும்பினான். இது நகைச்சுவைக்காக நான் சொல்லவில்லை, கொஞ்சம் நன்கு சிந்தித்து பார்த்தா நமக்கு தெரியும். ஆம், இறைவன் ஒருவனுக்கு பணத்தை ரிசுக்கை கொடுக்கிறான் என்றால் அவன் தகுதிக்கு என்ன ரிசுக்கு வேண்டுமோ அதை கொடுப்பான். அவனை தகுதிக்கு அவன் அறிவுக்கு எந்த அளவுக்கு இவனுக்கு தேவையோ அத்தனையும் கொடுப்பான். கவலையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படித்தான் தருவான். பெருமக்களே, உங்களிடம் இறைவன் ஒரு கவலை தருகிறான் என்றால் அந்த கவலைக்கான மதிப்பை தயவு கூர்ந்து கொடுங்கள். அந்த கவலை உங்களுக்கு ஏற்படுகிற துன்பம் என்பது உங்களை கொல்ல வேண்டும் என்றோ உங்களை இதற்கு அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை நடக்கக்கூடாது என்பதற்கல்ல. தேடலை உருவாக்குங்கள், தேடலை உருவாக்குங்கள். குர்ஆன்ல வருது இல்லையா, ஃபஸபுருன் ஜமீல் என்று வருகிறது. பொறுமையோடு யாக்கூப் இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு செல்லலாம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை ஃபஸபுருன் ஜமீல், அழகிய பொறுமையோடு இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். என்ன அது அழகிய பொறுமை? குர்ஆன் அப்போ ஒண்ணு சொல்லுது என்னன்னா, அழகு இருக்கிற இடத்துல அசிங்கமான ஒன்று என்று ஒன்று இருக்கும் இல்லையா? அல்லாஹ் அழகான பொறுமையோடு இருந்தார் என்று சொல்லுகிறான் என்றால், அப்படி என்றால் அசிங்கமான பொறுமை என்று ஒன்று இருக்கிறதா? அருவருப்பான பொறுமை என்று ஒன்று இருக்கிறதா? ஆம், இருக்கிறது. அது என்ன? அதுதான் குர்ஆன் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். கொஞ்சம் குர்ஆனை ஆய்வு செய்யணும். என்ன தெரியுமா? எந்த பிரச்சனை துன்பங்கள் வந்தாலும் பெருமக்களே, முதலில் நாம் தயவு கூர்ந்து அந்த பிரச்சனையை அல்லாஹ்விடம் முறையிட்டால் அது அழகிய பொறுமையை அல்லாஹ் நமக்கு வழங்கி தருவார். அந்த பிரச்சனையை படைப்பாளனை விட்டுவிட்டு படைப்பினங்களோடு அந்த பிரச்சனையை நாம் பகிர்ந்தோம் என்று சொன்னால் அது அழகான பொறுமையாக அமையாது, கொஞ்சம் அசிங்கமான பொறுமையாகத்தான் இருக்கும்.
படைப்பினர்கள் யாரும் நம்ம ரகசியத்தை பாதுகாப்பார்கள் என்று நூறு சதவீதம் நாம் சொல்லிவிடவே முடியாது. ரொம்ப மனக்கவலைகள் வரும் பொழுது, பெருமக்களே, கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய உள்ளத்திலே ஒன்று ஒரு திக்கரை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் ஒரு ரகசியம் சொல்லி தந்தார்கள் என்று சொன்னார்கள். நான் ரொம்ப கஷ்டங்கள் வரும் பொழுது நிறைய பெண்கள் அன்சாரிகள் எல்லாம் வருவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, மனக்குமுறலாக இருக்கிறது, மனசுல ரொம்ப கஷ்டம் வருகிறது என்று நான் அப்பப்போ நான் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து முறையிடுவேன். யா ரசூலுல்லாஹ், அதற்கு ஏதாவது ஒரு தீர்வு தந்தேன். பெருமக்களே, நிம்மதியோடு அல்லாஹ் உங்களை வாழ வருவிப்பானாக. உங்கள் வீட்டு பெண்களுக்கு தயவு கூர்ந்து அழகான இந்த கலிமாவை சொல்லித்தாருங்கள். அவர்கள் பிரச்சனை சொல்லும் பொழுதெல்லாம், மன கஷ்டத்தோடு குழப்பத்தோடு இருக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் சொல்லித்தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா வ அல்லிமுகி கலிமாத்தின் யத்தகூலூனி பிஹின்ன. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆயிஷா, உனக்கு நான் சில கலிமாவை சொல்லித் தருகிறேன், இதை அவர்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த கஷ்டம் அவர்களை விட்டு நீங்கும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அலா சதரிக், ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்களா, உங்களுடைய கையை எடுத்து உங்க நெஞ்சில வைங்கன்னாங்களா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படியே கையை எடுத்து நெஞ்சில வச்சாங்க. எடுத்து வச்ச உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபகூலி, இப்ப சொல்லுங்க, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹு ரப்பி லா நுஷ்ரிகு பிஹி ஷைஆ. இவ்வளவுதான் துஆ. நெஞ்சில கையை வைத்துக் கொண்டு மூன்று முறை அல்லாஹ் என்று கத்துங்கள். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், லா ரப்பி, என்னுடைய ரப்பே, லா நுஷ்ரிகு பிஹி ஷைஆ, நான் எந்த ஷிர்க்கும் எந்த இணையும் வைக்க மாட்டேன், என்னுடைய எல்லா காரியமும் உன்னிடத்தில் தான் ஒப்படைத்து விட்டேன். இந்த துஆவை ஓதினால், நியமமாக இந்த துஆவை ஓதி வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபயப்ருஜு அலைஹில் கம், அவரிடம் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் அந்த உள்ளத்தில் இருந்து அல்லாஹ் அந்த கவலையை நீக்கி விடுவான். நான் ஏன் இதை உங்களுடைய சகோதரிகளிடம் சொல்லுங்கள் என்று சொல்கிறேன் என்றால், பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லும் பொழுதே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பெண்களிடம் சொல்வதாகத்தான் இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ் வருகிறது, ஒரு நீண்ட துஆ தான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த துஆவை இயன்ற அளவிற்கு இணையதளங்களிலும் கூட இந்த துஆ கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். இன்னைக்கு தேவையான முக்கியமான துஆ, எத்தனையோ பல துஆக்கள் நாம் செய்கிறோம். எவ்வளவோ கஷ்டம், ஏதாவது ஒரு கஷ்டம், உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு விதமான குழப்பம், எந்த முடிவு எடுக்க வருது, எதை செய்வது, யாரிடம். இப்பொழுதெல்லாம் என்ன ஆகிட்டதுன்னா, பிரச்சனை வந்துச்சுன்னா முன்னாடி எல்லாம் நண்பர்கள் யாராவது ஒருத்தர் நமக்கு பாதுகாப்பா இருக்கு. இப்ப எவனுமே இல்லை, யாரையுமே நம்ப முடியவில்லை. யாரிடமாவது சொல்லிவிடலாம் என்று நினைக்கும் பொழுது அவனே இப்பொழுது பிரச்சனையாக இருக்கிறான் என்றால், அப்படி ஒரு சூழல் வருகிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லித் தருகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பில் வரக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே சஹீஹாக முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா கால அப்துன் கத்துன் இதா அஸாபஹு ஹும் ஹஸ்னுன். எந்த ஒரு அடியானுக்கும் மனிதரிலே அவனுக்கு கவலை வந்து விட்டால், இல்லா அத்ஹபல்லாஹு வ அப்தலஹு மகான ஹுஸ்னிஹி ஃபரஹா. ஒன்னு, அந்த கவலையை அல்லாஹ் போக்குவான். இல்லை என்றால் அந்த கவலையை இருக்கும் இடத்தில் ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் உருவாக்கி கொடுப்பான். கவலையை இல்லாமல் ஆக்குவான். இல்லை என்றால் கவலை இருக்கும் இடத்தில் அப்படியே அதை அல்லாஹ் மகிழ்ச்சியாக மாற்றி விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போய் சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யம்பகி லனா அன் நதஅல்லம பிஹாஉலாஇல் கலிமாத். நாயகமே, நீங்க சொல்லக்கூடிய இந்த கலிமாவை நாங்க நிச்சயம் கேட்டு மனப்பாடம் செய்யணுமான்னு கேட்டாங்க சஹாபாக்கள். நீங்க சொல்றதை பார்த்தா நாங்க மனப்பாடம் செய்யணும்னு நீங்க சொல்றீங்களா? எங்க உள்ளத்துல நாங்க ஏற்றி வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களா? அஜல் எம்பகி லிமன் சமிஅஹுன்ன யதஅல்லமஹுன்ன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருடைய காதில் இந்த கலிமா விழுகிறதோ அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து எல்லா கஷ்டங்களையும் நீக்குவானாக என்று துஆ செய்து சொன்னார்கள். ஆம், அவர்கள் மரணம் செய்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அப்துக வப்னி அப்திக வப்னு உம்மதிக நாசியத்தி பியதிக மாதின் ஃபி ஹுக்மிக் அதுலுன் ஃபி கலாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக் அவ் அன்ஸல்தஹு ஃபி கிதாபக் அவ் அல்லம்தக அஹதன் மின் ஹல்கிக அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இன்தக் أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي. آمين بحق رسول الله صلى الله عليه وسلم. இந்த துஆவினுடைய விளக்கம் சுருக்கமாக சொல்லுகிறேன். இறைவா, நான் உன்னுடைய அடியான், உன் அடியானுக்கு பிறந்த அடியான் நான், உன் அடியானில் உம்மத்திற்கு பிறந்த அந்த அடியான் நான். என்னுடைய கடந்த கால வாழ்க்கை நீ நன்கு அறிந்திருக்கிறாய் ரஹ்மானே. உன்னுடைய விதியில் இறைவா எனக்கு நீதத்தை போதித்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நீதமானவன், எனக்கு நீ பாதுகாப்பை வழங்குவாயாக ரஹ்மானே. உனக்கு இருக்கும் தொண்ணூற்றி ஒன்பது பெயர்களும் நான் சிலவற்றை தெரிந்திருக்கிறேன், சிலவற்றை தெரியாமல் இருக்கிறேன். அனைத்தையும் முற்படுத்தி வைத்து உன்னிடத்தில் நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன். யா அல்லாஹ், மறைந்து இருக்கும் ஞானம் கொண்டவனே, எனக்கு அறியாத பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கிறது, அறிந்த பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கிறது. இறைவா, என் உள்ளத்திலே விசாலமான பரவசமான வசந்தமான இந்த குர்ஆனை ஆக்கி என் உள்ளத்தை நீ நூறாக ஆக்குவாயாக, ஒளிமயமாக ஆக்குவாயாக. என்னுடைய கவலையில் யா அல்லாஹ் வெளிச்சப்படுத்தி அந்த இருட்டை விட்டும் என்னை பாதுகாத்து, வதஹாப ஹம்மி, என்னிலிருந்தும் என் உள்ளத்திலிருந்தும் என்னை சார்ந்தவர்களிடமிருந்தும் இறைவா கவலைகளை நீ நீக்கி விடுவாயாக என்பது இந்த துவாவினுடைய சாராம்சம். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், பெருமக்களே, நம்மிடம் எந்த கவலையும் இருக்காது, நம்மளிடம் எந்த கஷ்டமும் இருக்காது. அல்லாஹ் நம்மை நல்லபடியாக வைத்திருப்பான். சமயங்களில் நம்மிடம் வந்து சிலர் துவா செய்ய சொல்வார்கள், எனக்கு கவலையாக இருக்கிறது, எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த அசராத்துகள் நம்மிடம் ஏற்படும். நாம எங்கேயோ இருக்கிற ஒரு மையத்தை பார்ப்போம், ஆனால் தூங்கும் பொழுது மௌத்துடைய சிந்தனை நமக்கு வரும். எங்கேயோ ஒரு விபத்தை பார்த்திருப்போம், பிரச்சனை நமக்கில்லை, அங்குதான் ஆபத்து, அங்குதான். ஆனால் அந்த அசராத்து இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த அடையாளம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும். ஆனால் இந்த துஆ நம்மையும் அதை விட்டும் பாதுகாக்கும், அவர்களையும் அதை விட்டும் பாதுகாக்கும். அற்புதமான இந்த துஆவை அல்லாஹ் நம் உள்ளத்தில் குடியிருக்க செய்து, இதை கேட்டவர்களுக்கும் செவிமடுத்தவர்களுக்கும் ஓதியவர்களுக்கும் அல்லாஹ் பூரண ஷிஃபாவை, மனக்கவலைகளை விட்டும் பாதுகாத்து பொறுமையோடு வாழும் நல்ல நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹ் தொழுது கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.